Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்னென்ன tips சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. நம்ம வீட்டில் எப்பயுமே அஞ்சரை பெட்டி வச்சுருப்போங்க. பிளாஸ்டிக் பாக்ஸுகள்லையும் வச்சுருப்போம், சில்வர்லேயும் வச்சுருப்போங்க. சில சமயங்களில் பார்த்திங்கன்னா நம்ம மசாலா பொருள் மாற்றி மாற்றி போட்டு வைக்கிறனால பார்த்திங்கன்னா அதில் எப்பயுமே வந்து மசாலா பொருள் நம்ம கடைசியாக எந்த பொருள் போட்டு வச்சுருக்கோமோ அந்த வாசமே அடிக்குங்க. அந்த மாதிரியெல்லாம் அடிக்காமல் இருக்கிறதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி வந்து நியூஸ் பேப்பர் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற நியூஸ் பேப்பரை சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி இந்த பாக்ஸில் வந்து சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்த நாள் எடுத்துகிட்டு நீங்கள் பேப்பர் எடுத்துகிட்டு வெளியே வச்சுட்டுங்க வாஷ் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த ஒரு மசாலா பொருள் வாசமும் அடிக்காதுங்க. இந்த டிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நார்மலாக இப்போ வந்து ஸ்கூலெல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சுங்க. மேக்ஸிமம் பிளாக் ஷூ தான் அதிகமாக வந்து நம்ம யூஸ் பண்ணுவாங்க குழந்தைங்க. சில சமயங்களில் வந்து ஷூ பாலிஷ் முடிஞ்சிருச்சுன்னா ஷூ அப்படியே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற சமயங்களில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த ஒரு பொருள் போதுங்க. அந்த ஒரு பொருளை வச்சே வந்து நம்ம ஷூவை வந்து பாலிஷ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு காட்டன் துணி வச்சு இந்த பா ஷூவை வந்து நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அடுத்தது நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த வேஸ்லின் தாங்க. இந்த வேஸ்லின் இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து விட்டு எல்லா பக்கமும் தடவி கொடுக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஷூக்கு வந்து பாலிஷ் போட்ட மாதிரியே இருக்குங்க. ஷூவும் பார்க்க வந்து நல்லா புதுசு போலவே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வருங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு ஷூவும் வந்து பார்க்குறக்கு எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். எப்பயுமே நம்ம ஷூ வந்து கழட்டி வச்சோம்னா ஷூவில் ஒரு பேட் ஸ்மெல் வருங்க. சில சமயங்களில் பார்த்திங்கன்னா ஷூவில் கு குட்டி குட்டி பூச்சியெல்லாம் போயிருங்க. அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம முகத்துக்கு பூசுகிற பவுடரை வந்து கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி போட்டு விடுங்க. போட்டு விட்டிங்கன்னா அந்த ஷூவில் வந்து சுத்தமாக வந்து எந்த ஒரு பூச்சியும் வராதுங்க, எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இருக்காதுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பாருங்கள், நம்ம யூஸ் பண்ணுற பர்னர் தான் எடுத்திருக்கேங்க. எப்பயுமே வந்து பர்னர் எல்லாம் வாங்கினோம்னா நம்ம வெளியே க்ளீன் பண்ண கொடுத்தோம்னா நம்மளுக்கு அதுக்கு அதிகமாக பைசா செலவாகுங்க. அதுக்கு பதில் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் ஒன்று எடுத்திருக்கேங்க. இதில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஹார்பிக் கொஞ்சமாக வந்து ஒரு பாத்திரத்தில் you you ஊற்றிக்கோங்க. அந்த பாத்திரத்தை வந்து யூஸ் பண்ணாத பாத்திரமாக எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸாக. அதில் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க.
இப்போ இதில் கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தூளுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடயே கொஞ்சமாக வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாங்க. பேக்கிங் பவுடர் சேர்த்தோன்னா நல்லா பொங்கி வருங்க. அதனால் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி விடுங்க. பாருங்கள், நான் தூள் பேக்கிங் சோடா போட்டோன்னவே பாருங்கள் நல்லா வந்து பொங்கி வருது பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலக்கி விட்டாச்சுங்க. இப்போ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பர்னரை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த பர்னரை சேர்த்துட்டு ஒரு கரெக்டாக ஒரு த்ரீ ஹவர்ஸ் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வந்து டைம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு நாள் நைட்டுக்கு முன்னாடி கூட நீங்கள் ஊற வச்சுட்டு பண்ணிங்கன்னா இன்னி கூட வந்து உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டு ரிசல்ட்டாக கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ பர்னர் எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த மாதிரி ஒரு கம்பி ப்ரஷ் வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி கொடுங்க. ரொம்ப அழுத்தம் கூட கொடுக்க வேண்டாங்க, லைட்டாகவே தேய்ச்சாவே போதுங்க. உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். எனக்கு டைம் இல்லாதனால நான் த்ரீ ஹவர்ஸ் தான் ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே நல்லா ஊற வைங்க. இன்னி இப்போ உங்களுக்கு நான் ரிசல்ட்டு வந்து பெஸ்ட்டாக கிடைக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது இதுக்கும் நான் வந்து த்ரீ ஹவர்ஸ் தான் ஊற வச்சுருந்தேங்க. அதுக்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ் கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, சூடான தோசைக்கல்ல முட்டை ஓட்டுகளை போட்டு பாருங்கள். வாங்க, முட்டை ஓட்டை வந்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி முட்டை ஓட்டை வந்து எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாங்க. இது எதுக்காக இப்படி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, மிக்சி ஜாரில் பிளைடெல்லாம் வந்து ஷார்ப்னஸ் குறைஞ்சிருந்துச்சுன்னா இந்த முட்டை ஓடை வந்து அரைக்கும் போது அந்த பிளைடெல்லாம் நல்லா ஷார்ப்பாயிருங்க. அதுக்காக வந்து பண்ணிக்கலாங்க.
இப்போ அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றியாச்சுங்க. இப்போ ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ வந்து பிளேட் நல்லாவே ஷார்ப்னஸ் ஆகிருக்குங்க. இப்போ இந்த அரைச்ச ப முட்டை ஓட்டு பவுடரை நம்ம என்ன பண்ணுறோம் பா என்ன பண்ண போகிறோன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம வீட்டில் எப்பயுமே பேனெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு அடியில் பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிசு கூட இருக்கும். அதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி இந்த முட்டை பவு முட்டை ஓடு பவுடரை வச்சே க்ளீன் பண்ண போகிறோங்க. இந்த மாதிரி லைட்டாக வந்து தூவி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக தூ தூவி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கம்பி ப்ரஷ்ஷில் லைட்டாக சோப் வச்சுக்கோங்க. சோப் வச்சுட்டு நல்லா வந்து தேய்ச்சி கொடுங்க. லைட்டாக தேய்ச்சாவே போதுங்க, உங்களுக்கு அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் சுத்தமாகவே போயிருங்க. உங்களுக்கு நான் தேய்க்க தேய்க்கவே வந்து நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுங்க. பாருங்கள் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப்பரில் தேய்ச்சிட்டு இப்போ வாஷ் பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நான் வீடியோ காட்டுறக்கோசரமே ஒரு ஸ்பாஞ்சு வச்சு தான் இன்றைக்கி க்ளீன் பண்ணியிருக்கேங்க. டைரெக்டாக வாஷ் பண்ணல. இங்கே பாருங்கள், நான் துடைக்கும் போதே பாருங்கள் ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு அழுக்காக இருந்துச்சுன்னு, இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you all.